மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம் செய்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னம்மா இன்னும் எந்திரிக்கலையா? எவ்வளவு நேரம் ஆச்சு விடிஞ்சு, இந்த பிள்ளை இன்னும் எந்திரிக்காம தூங்குறா பாரு. பாத்தியா, வெளிச்சம் தெரியக்கூடாதா? வெளிச்சம் தெரிஞ்சா முழிப்பு வந்துருமா. கண்ணுக்கு கண்ணாடி எல்லாம் போட்டு எப்படி சொகுசா தூங்குறாருன்னு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எந்திரி சின்ன பொண்ணு.
ம், என்னம்மா நீங்கள் தூங்குறப்ப நடுச்சாமத்தில் வந்து எழுப்பிக்கிருக்கீங்க? போங்கம்மா அங்கிட்டு, தூக்கம் வருதுமா.
என்னது நடிச்சாமாமா? மணி எத்தனை தெரியுமா? மணி ஒன்பது மணி ஆகுது. இது உனக்கு நடிச்சாமாமா? எந்திரிக்கிறியா இல்லையா இப்ப நீ?
என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? இப்போ நான் எந்திரிச்சு என்ன பண்ண போகிறேன்? தூங்க விடுங்கம்மா, தூக்கமாக வருதும்மா.
இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்ல தண்ணி கொண்டு வந்து மூஞ்சில ஊத்தா? ஃபர்ஸ்ட் எந்திரி நீ.
என்னம்மா இப்போ எதுக்குமா எழுப்பி விட்றீங்க? எப்பயுமே தூங்க விடுவீங்கல்ல, இப்போ எதுக்குமா டிஸ்டர்ப் பண்ணுறீங்க வந்து?
என்ன சின்ன பொண்ணு, இத்தனை நாள் நீ நம்ம வீட்டுல இருந்த, நம்ம வீட்டு பொண்ணு, நான் எல்லா வேலையும் பாத்துக்குவேன், நீ தூங்குன. இப்ப அப்படியா? உனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆக போகுது, நாளைக்கு மாமியார் வீட்டுல போய் படுத்து தூங்க நல்லா இருக்கும்னு சொல்லு. என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்போ நான் மாமியார் வீட்டுக்கு போனால் தூங்கக்கூடாதாம்மா? இது என்னம்மா கதையாக இருக்குது?
தூங்கலாண்டி, காலையில சீக்கிரமா எந்திரிச்சு பழகணும்ல. நாளைக்கு மாமனார் மாமியார் வீட்டுல இருக்காங்க, உங்க புருஷன் இருப்பாரு. இப்படி ஒன்பது மணி வரைக்கும் தூங்கி இருந்தா காலையில எந்திரிச்சு யார் வீட்டுல வேலை பாப்பா சொல்லு? நீ தானே பாக்கணும் வீட்டு மருமக. வயசானவங்க அவங்களா பாத்துட்டு இருப்பாங்க. இப்ப இருந்தே பழகுனா தானே அப்ப எந்திரிக்க முடியும். இப்படி தூங்கிட்டு இருந்தா நாளைக்கு அங்கேயும் போய் இப்படி தானே தூங்குவ.
ஏம்மா அது அப்போ பார்த்துக்கலாம்மா, நான் அங்கே போய் எந்திரிச்சுக்கிறேம்மா, அது வரைக்கும் ஜாலியாக இருந்துக்கிறேம்மா.
அது எப்படி வரும்? திடீர்னு முழிப்பு வரும். நல்லா தூங்கி பழகினா அங்க போய் இப்படி எந்திரி பண்ணிக்கே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு இருந்து காலையில நீ ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற, ஆறு மணிக்கு எந்திரிக்கிற, என் கூட வந்து எல்லா வேலையும் நீயும் பார்த்து கத்துக்கிற புறாத்தையும், புரியுதா?
என்னது ஆறு மணிக்கா? ஏம்மா என்னம்மா ஒரு எட்டு மணி கூட ஓகேம்மா.
என்னது எட்டு மணியா? எட்டு மணிக்கு நீ எந்திரிச்சா என்ன, எந்திரிக்காட்ட என்ன? எல்லாம் எந்திரிச்சு வேலையை பார்த்துட்டு ஆபீஸுக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ எந்திரிக்கிறதுக்கு பிரயோசனமே இல்லையே. நாங்களாம் அந்த காலத்துல அஞ்சு மணிக்கு எந்திரிப்போம் தெரியுமா? அஞ்சு மணி என்ன அஞ்சு மணி, நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கோம்.
சும்மா அடிச்சு விடாதம்மா. எங்கள் அப்பத்தா இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் உன் நிலமை என்னன்னு சொல்லிட்டு. உன்னைய கட்டி வரப்பதான் அப்பதான் செத்து போச்சாமே, அதனால தான் ஜாலியாக இருந்திருப்ப. எங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்க போறாரு? இப்பயே உங்களை எப்படி தாங்குறாரு, கல்யாணம் ஆன புதுசுல எப்படி தாங்கியிருப்பாரு? உங்களுக்கெல்லாம் ஒரு தொல்லையும் இல்லை, நாத்தனார் கிடையாது, மாமியார் கிடையாது, ஜாலி தான். ஆனால் எனக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு நாத்தனார் இருக்குது, ஒரு மாமியார் இருக்குது, ஒரு மாமனார் இருக்காரு, எல்லாத்தையும் வச்சு ஓட்டணும் நான்.
அப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு. மாமியார் நாத்தனார்னாலே பிக்கல் பிடுங்கல் நினைக்கவே கூடாது, புரியுதா? எல்லார் வீட்லயும் ஒரே மாதிரிலாம் இருக்காது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மாமியார்னா கொடுமை பண்ணுவாங்கலாம் கிடையாது, நாத்தனார்னா அந்த தொல்லை கொடுப்பாங்கலாம் கிடையாது. நல்லவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. உனக்குலாம் என்ன தெரியும் மாமியார் நாத்தனார் இல்லாத கொடுமை எவ்வளவு பெரியதுன்னு தெரியுமா? நான் எவ்வளவு நாள் ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி.
என்னம்மா சொல்கிறீங்க? நாத்தனார் மாமியார் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிட்டு போயில நாங்கள் தனியாக தனி மரமா நின்றோம். எங்க வீட்டில் யாருமே எங்களை சேர்த்துக்கல, யாருக்கூடையும் பேச்சுவார்த்தையும் கிடையாது. உங்க அப்பாவுக்கும் யாரும் கிடையாது. ஒரே ஒரு அண்ணன் தான். அவரும் பெருசா கண்டுக்கிற மாட்டார். அவரு தாலி கட்டுறப்ப கூட வந்து நின்னாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்களை எங்க இருக்கீங்க, நாங்கள் வடக்க இருக்கோமா தெக்க இருக்கோமா கூட அவருக்கு தெரியாது. உங்க பெரியம்மா அதை விட எங்களை கண்டுக்கவே கண்டுக்காது. எங்க அவங்க வசதியா இருப்பாங்க கொஞ்சம். அப்போ நாங்கள் அப்பெல்லாம் வசதி கிடையாது. எங்க இவங்க கூட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு நம்மகிட்ட சோத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க அவங்க.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா உங்களை கல்யாணம் பண்றப்போ இந்த வசதியெல்லாம் இல்லையா அப்பனா?
அப்பெல்லாம் எந்த வசதியுமே கிடையாது. உங்க அப்பா ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும்தான் எங்களுக்கு வந்து பிடிப்பு, வேற எதுவுமே இல்லை. வீடு வாசல் கிடையாது, ஒரு பண்ட பாத்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னை கட்டிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு கோயிலில் தான் ஒரு நாள் முழுக்க உட்காந்துருந்தோம். இருக்கிறதுக்கு இடம் இல்லை எங்களுக்கு. மறுநாள் தான் போய் ஒரு இடத்துல வீடு பார்த்து, வாடகைக்கு வீடு பார்த்து, ஒரு லைன் வீடு, அதில் தான் போய் குடியிருந்தோம் நாங்கள்.
என்னம்மா சொல்றீங்க? லைன் வீட்டில் குடியிருந்தீங்களா? நான் கூட நான் நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இந்த வசதியோட தான் இருந்திருக்காரு அப்பான்னு நினைச்சேம்மா.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாடகை வீட்டில் இருப்போம். ஒரு மாதம் வாடகை கொடுக்க முடியாது. ஹவுஸ் ஓனர் வந்து அவளை கத்துவார், நாங்கள் வாடகை கொடுக்கலன்னு சொல்லுவார், வைப்பார். அது சொட்டை இது சொட்டைன்னு எதனாலும் ஒன்று சொல்லுவாங்க. டெய்லி ஏதாவது குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருப்போம். வீடும் பார்த்துட்டோம். வீடு பார்த்துட்டா வீட்டில் ஒரு பண்ட பாத்திரம் கிடையாது, சமைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு பொருளாக ஒரு ஒரு பொருளாக இஎம்ஐயில் போட்டு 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 வாங்கணும் எல்லாத்தையுமே. அந்த இஎம்ஐனா இப்போ இருக்கிற மாதிரி இந்த கார்டெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க அந்த மாதிரி இஎம்ஐ கிடையாது. தெரிஞ்ச கடைகளில் வந்து ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு நான் மாதம் மாதம் காசு கட்டுறோங்கன்னு சொல்றது. அவங்க வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, நோட்டில் எழுதிக்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போவாங்க மாதம் மாதம். அந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாக தவணைக்கு எடுத்து போட்டு எடுத்து போட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ஒரு தையல் மிஷினை வாங்கினேன் லோனை போட்டு. அந்த தையல் மிஷினை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தச்சு கொடுப்பேன். அக்கம் பக்கத்து வீடுகள்லாம் தச்சு கொடுப்பேன். உங்கள் அப்பா ஒரு பக்கம் வேலைக்கு போனார். ஒரு கட்டத்தில் இப்படியே வேலைக்கு போயிட்டு இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே சொந்த சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ரியல் எஸ்டேட் ஆஃபீஸை வந்து ஓப்பன் பண்ணார். ஏதோ கடனை படனை வாங்கி ரெடி பண்ணார். ஏதோ ஒரு நல்ல நேரம் அது நல்லபடியாக வாச்சிக்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களோட எதிர்காலமே மாறிச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில நான் எப்போ எப்படிலாம் யோசிச்சேன் தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? அப்பாவும் நீங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களா வாழ்க்கையில?
ஆமாம் சின்ன பொண்ணு, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். சும்மா ஒன்றும் எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவோ உங்கள் அப்பாவோட அம்மா அப்பாவோ இருந்து எல்லாம் முன்னே நின்று எல்லாம் செஞ்சு கொடுக்கல. எல்லாம் நாங்களே சுயமாக சம்பாதிச்சு இவ்வளோ சொத்தையும் தேடி வச்சிருக்கோம்.
அம்மா சாரிம்மா, நான் கூட நீங்க ஆரம்பத்துல இருந்தே இப்படி சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்றீங்கன்னு நினைச்சேம்மா. நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாதும்மா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உன் மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நான் சொல்லல. வாழ்க்கைனா என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்பொழுதுமே இந்த மாதிரி தான் வசதியாக இருப்போம், இந்த மாதிரி தான் இருப்போம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. வசதி இல்லாதனால அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி நம்ம வாழ வந்து கற்றுக்கணும். இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இவ்வளோ நாள் உங்ககிட்ட ஏன் இந்த விஷயத்த சொல்லணும்னா நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் சொல்லலை. இதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக போற, உனக்கு எல்லா விஷயமும் தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி நான் கரெக்டாக நடந்துக்கிறேம்மா. அதெல்லாம் போற வீட்டில் காலையிலே எழுந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்குறேம்மா.
அது மட்டும் இல்லை, மாமியார் நாத்தனார்னா நீ எப்பயுமே வந்து தொல்லையா நினைக்க கூடாது. எனக்கெல்லாம் அந்த கஷ்டப்படுற டயத்துல ஒரு மாமியார்னா நல்லா இருக்குமே துணைக்கு. உங்க அப்பா என்ன பண்ணுவாரு, வேலை விஷயமா போவாரு, ஒரு நாள் வீட்டுக்கே வர மாட்டாருன்னு தனியாக உட்காந்துருப்பேன். வீட்டில் ஒரு மாமியார்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு துணைக்கு இருப்பாங்களேன்னு யோசிப்பேன். அப்பெல்லாம் பெரிய ஆளுங்க யாருமே இல்லையே அப்படின்னு. அது மாதிரி ஒரு நல்லது கெட்டதுன்னா முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு ஒரு நாத்தனார் கிடையாது, எதுவும் ஒன்று செய்யறதுக்கு யாரும் கிடையாது.
எனக்கும் நாத்தனார் இருக்கணும், அவங்களுக்கு நம்ம செய்யணும், அவங்க நமக்கு செய்யணும் அப்படின்லாம் நிறைய ஆசை இருந்துச்சு. ஆனால் எனக்கு அப்படி யாருமே கிடையாது. இருந்தது உங்கள் பெரியப்பா ஒருத்தர் தான். அவரும் போக்குவரத்து கிடையாது. ஏதோ ஒரு நேரம் வருவார், வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவார், அவ்வளோதான். மற்றபடி அவங்க வீட்டுக்கு நாங்கள் இது வரைக்கும் போனதே கிடையாது. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நான் அவங்க பெரியப்பா வீட்டு வாசப்படி மிதிச்சது கிடையாது. ஏன்னா அவங்க பெரியம்மா அந்த மாதிரி எங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க.
ஏமா அப்ப பெரியப்பாவுக்கு எத்தனை பசங்கம்மா இருக்காங்க?
உங்க பெரியப்பாவுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
அவங்களாம் என்னம்மா பண்றாங்க?
படிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. உங்க அண்ணன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியா, அந்த பிள்ளை காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நான் வந்து ஊருக்கு வந்துட்டோம்ல, இப்போ என்ன செய்யறாங்கன்னே தெரியல. போனும் போறதில்ல, ஒன்றும் போறதில்ல. உங்க அப்பா கிட்ட பேசுறாங்களா என்னன்னு தெரியல. நானும் அதை பத்தி கேட்கறது இல்ல.
ஏம்மா உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ சோகதை இருக்குல்லம்மா. நான் என்னமோ நினைச்சேம்மா, நாம ஏதோ பிறவிலேயே பணக்காரங்கன்னு நினைச்சிட்டேன்.
யாருமே பிறவியில பணக்காரரா பிறக்கிறது கிடையாது. நம்ம உழைப்பால தான் நம்ம பணக்காரரா ஆகணும். அதே மாதிரி நம்ம பிறக்கிறப்ப ஏழையா பிறக்கலாம், ஆனா சாகும்போது ஏழையா சாகக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நல்லா முன்னேறி வரணும். அது நம்ம கையில தான் இருக்கு, புரியுதா? உனக்கு வந்து பாத்தியா மாப்பிள்ளை நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு சேலை எடுத்திருக்காரு உனக்கு. ஆனா எங்க கல்யாணத்துக்கு ஒரு இரநூறுவாய்க்கு சேலை வாங்க கூட எங்களுக்கு வழி கிடையாது. இன்னைக்கு நாங்க உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யறோம். நகை நட்டு பாத்திரம் பண்டம் ஆம்பட்டையும் செய்யறோம். கார்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கி தரோம். அதே மாதிரி உங்க மாமனார் மாமியாரும் உங்களுக்கு தேடி வச்சிருக்காங்க, எல்லாமே இருக்கு. இவ்வளவு இருக்கு. வாழ்க்கையில இத்தனையும் வச்சுக்கிட்டு நீங்க நல்லபடியா வாழணும். எங்களுக்கெல்லாம் எந்த சப்போர்ட் பண்றதுக்கும் யாருமே கிடையாது. அஞ்சு ரூபா கூட ஓசியா தரதுக்கு ஆள் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு இவ்வளவு பண்ணி கொடுக்குறேன்னா நீங்க இதுல இருந்து இதை நான் பல மடங்கா பெருகி நாலு பேருக்கு நல்லது செய்யணும், நாலு சொந்த பந்தத்தை ஆதரிச்சு போகணும், எல்லாமே நல்லபடியா இருந்துக்கிறணும். எந்த ஒரு சண்டை சத்தம் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லபடியா வாழணும். நீ நல்லா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும், சரியா?
அம்மா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா. நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா நான் வாழ்ந்து காட்டுவேன், சரியா?
எப்படியோ அது மட்டும் நல்லபடியா நடந்தா போதும். பாத்தியா அவ பரமு பாத்தியா, அந்த நம்ம சொந்தத்துக்குள்ள கட்டி கொடுத்தோம். கட்டி கொடுத்தாலும் அதுகளுக்குள்ள என்னன்னு தெரியல, சின்னதா மனக்கசப்பு வந்துருச்சு. அது வந்து காரணம் எங்க அண்ணி தான். எங்க அண்ணி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்படி சண்டை வந்தாலும் நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து முன்ன பின்ன போய் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிறணும், புரியுதா? நம்ம இடையில யாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. புதுசா முன்னாடி நடுவில் இடையில ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும். அதனால தம்பி ஒன்று சொன்னிச்சுனாலும் நீ தான் வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், புரியுதா?
பாவமா பரமு ரொம்ப ஃபீல் பண்றாம்மா. ஃபோன்ல பேசுறப்ப கஷ்டமா இருக்கு கேட்கறதுக்கேவும். நல்லா தான் இருந்தார் கார்த்தி மாமா, ஏன் அவங்க அம்மா பேச்ச கேட்கறாருன்னு தெரியல திடீர்னு.
என்ன பண்றது, ஏதோ ஒரு கண் திருஷ்டி பட்ட மாதிரி தான். கல்யாணம் ஆனோடனே மாசம் ஆயிட்டா, அதுவே ப பல பேர் திருஷ்டி பட்டிருக்கோம். என்ன செய்யறது, எல்லாம் சரியாயிரும் போக போக. இப்போதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அஞ்சு வருஷம் ஆகும் கல்யாணம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துறதுக்கு. அந்த அஞ்சு வருஷம் சண்டை போடாம அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு சண்டையே வராது. ஏன்னா ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகும் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், புரியுதா? உனக்கு இருக்கிறது ஒரு நாத்தனாரு, அவ உனக்கு மட்டும் நாத்தனார் கிடையாது. பரமுக்கும் மதினி வேணும் அண்ணன் பொண்டாட்டி, உனக்கும் ஒரு பக்கம் அண்ணன் பொண்டாட்டி தான். அதனால ஒரு நாத்தனார் நீ ஆதரிச்சு போகணும் வைக்கணும், சின்ன பொண்ணையும் நீ ஆதரிச்சுக்கிறணும். எல்லாம் சொந்தம் வந்து கூட நீ நல்லா ஒட்டி உறவாடி சந்தோஷமா இருக்கணும். நான் தான் ரொம்ப வருஷம் சொந்த பந்தத்தை கூட ஒட்டாமையே இருந்துட்டேன். நீ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சொந்த பந்தத்தை எல்லாத்து கூடயும் நீ நல்லா போகணும், சொந்த விசேஷம் விசேஷம்னாலும் போய் வரணும், செய்யணும், சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். என் காலத்துக்கு அப்புறம் உனக்கு எல்லாமே அவங்க தான்.
என்னம்மா சொல்றீங்க? சின்ன பொண்ணா ஆதரிச்சுக்கிறணுமா? நானே என்னை எதுக்குமா ஆதரிச்சுக்கிறணும்?
ஐயோ வாயை தவறி சொல்லிட்டேன்டி அம்மா, பரமுன்னு சொல்றதுக்கு பதிலாக சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
தங்கம்மா, தங்கம்மா,
இந்த வரேங்க, இந்த வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துட்டேன். சரி சின்ன பொண்ணு, எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு கீழே வா, சாப்பிடலாம். டிஃபன் எடுத்து வைக்கிறேன். அப்பா கூப்பிடுறாரு, நான் என்னன்னு போய் கேட்குறேன். நீ வந்து ரெடியாகு, டிஃபனை சாப்பிடு. டிஃபனை சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. நான் சித்தி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
எதுக்குமா சித்தி வீட்டுக்கு போறீங்க?
வேலை இருக்குல்லம்மா, நிச்சயம் பண்ணணும்ல. அப்புறம் அங்கே போய் சமையல்காரவங்க எல்லாம் பார்க்கணும். நம்ம சித்தி வீட்டு பக்கம் தான் இருக்காங்க. அங்கே போய் சமையல்காரவங்களுக்கு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு அப்புறம் என்னென்ன வேலை இருக்குது, எதுவும் பொருள் பொருள் வாங்கணும்னா உங்கள் சித்தி நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்துருவான். அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வீட்டுக்கு சொல்லணும்டா, மாலினி வீட்டுக்கு, அப்புறம் யாரோட வீட்டுக்கு சொல்லணும்னா கையில போய் சொல்லிட்டு வந்து நான் போய் சொன்னால் தான் நல்லா இருக்கும் என்ன இருந்தாலும். அதனால போய் சொல்லிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, ஜாமான்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா நானும் வரேம்மா, இங்கே போர் அடிச்சு கிடக்கும்மா.
ஆஹா வேணாம் வேணாம், நிச்சயம் பண்ண போகிறோம். அந்த மாதிரி எல்லாம் வெளியிலாம் அலையக்கூடாது. ஒத்த சத்தையில பேசாம இரு, வீட்டில் இரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வாட்டுக்கு எங்கேயும் போய் எங்கேயும் வா. கல்யாணத்து வரைக்கும் வீட்டோட தான் இருக்கணும், அங்கிட்டு போகக்கூடாதுமா.
சரிம்மா, இன்னொரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேம்மா.
சீக்கிரம் வரணும், இன்னும் கால் மணி நேரத்தில் கீழே வந்துருக்கணும். நீ நான் கிளம்பணும், லேட்டாச்சு.
ஐயோ, இவர் இத்தனை டைம் கால் பண்ணியிருக்காரு, நம்ம வேற ஃபோனை சைலண்டில் போட்டு வச்சுட்டோம். அச்சோ, தப்பா எடுத்துக்குவாரோ ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு. பாவம்.
என்ன பிள்ளைகிட்ட போய் ஒரே அட்வைஸ் பண்ணி குமிச்சிட்டியா?
ஆமா, அப்புறம் அட்வைஸ் பண்ண வேணாமா உங்க பிள்ளைகிட்ட? அவாட்டுக்கு தான் படுத்து தூங்குறேன், அப்புறம் போற வீட்டில் எப்படி அது மாதிரி எந்திரிப்ப? அதையும் கொஞ்ச நேரம் உட்காந்து அட்வைஸ் பண்ணேன். உடனே பொண்ணு ஒன்றும் சொல்லிடக்கூடாதே, அப்படியே ஒசரத்துக்கு வந்துருவீங்களே.
நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்களா? அப்பா திட்டுறாரு போல, நம்மளை ஏன் திட்டினாங்கன்னு சொல்லி.
சரிம்மா, நான் வெளியில கிளம்புறேன். நான் மத்தியான சாப்பாடுக்கு வெளியில சாப்பிட்டுக்கிருவேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுருங்க, நான் கிளம்புறேன்.
ஹை, அப்பா வெளியில போறாரா? அம்மா வெளியில போயிருவாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஃபோன் போட்டு பேசலாம்.
அப்படியா, வெளில போறீங்களா நீங்களும்? சரி சரி, நானும் அங்கம்மா வீடு வரைக்கும் போறேன். அந்த நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான வேலையெல்லாம் பார்க்கணும், சில பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, போயிட்டு வந்துடுறேன் நானும். நீங்க அப்போனா மத்தியானம் வரமாட்டீங்களா? சரி, அப்போ சின்ன பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போறேன்.
ஆ சரிம்மா, அந்த பிள்ளைக்கு மட்டும் செஞ்சு வச்சுட்டு போ. சீக்கிரம் வந்துரு, பிள்ளைய தனியா இருக்க விடாத. இப்பெல்லாம் களவாணி பயலுக தொல்லை தாங்க முடியல. அதனால காலகாலத்துல வந்துரு. காரை கூட புக் பண்ணி எடுத்துட்டு போ, யார்கிட்டயும் இங்க பக்கத்துல இருந்தா கூட. சும்மா அங்கிட்டு இங்கிட்டு போய் பஸ்ல ஏறிக்கிட்டு ஆட்டோல ஏறிக்கிட்டு அலையாம.
டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாடுவோமா உள்ள பிள்ளால.